திரு நந்தகுமார்,
இப்போ இந்த இவ்வளோ நேரம் பேசினதில் வந்து நான் ரெண்டு விதத்தில் இதை ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து சிற்பி சொன்ன மாதிரி வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஆன்சர் பண்ணணும். அதே மாதிரி தரணிதரன் வந்து பொலிட்டிக்கலாக ஒரு சில வியூ பாயிண்ட்ஸ் வச்சார், அதுக்கும் நான் என்னுடைய ஆன்சர் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து டேட்டா பாயிண்டில் வருவோம். ஸோ குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் எஃப்டிஐ இருக்குது, இந்தியாவுக்குள்ள எஃப்டிஐ இன்ஃப்ளோ எப்படி இருக்குங்கிறத சிற்பி சொன்னார். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பில்லியன், ஜிடிபிக்கு ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜ். அதே இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருபத்தெட்டு பில்லியனாக குறையுது. இருபத்தி ரெண்டில் இது நாற்பத்தொம்போது புள்ளி ஒம்பது நாலு, அதாவது ஐம்பது பில்லியனாக ஏறுது. ஸோ அப்போ ஜிடிபி டு எஃப்டிஐ டு ஜிடிபின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இருந்ததை விடவே ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் குறைஞ்சு தான் இருக்குது, இருபத்தி ரெண்டுலையும் குறைஞ்சு தான் இருக்குது. ஆனால் அப்சல்யூட் எஃப்டிஐன்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்குது. அடுத்தது இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு தான் வந்து அதிக லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்குதுன்றாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்குள்ளார வந்து இந்த லாஸ்ட் த்ரீ இயர் நீங்கள் வந்து அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்த எஃப்டிஐயில் இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தமாக வந்த எஃப்டிஐயில் தமிழ்நாட்டுக்கு வந்தது எவ்வளோனா வெறும் அஞ்சு சதவீதம் தான். அப்புறம் அதே மாதிரி இவர் சொன்னார், இன்னைக்கு பதினேழாயிரம் கோடியாக இருக்குது, அது வந்து இன்னைக்கு இருபதாயிரம் கோடி ஆகி பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னாரு. ஆனால் அதுக்கு முந்தின வருஷம் இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் கோடியாக இருந்துச்சு. அப்போ இருபத்தி எட்டு சதவீதம் குறைஞ்சு பன்னெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு.
அதான் சொல்லுங்க.
அப்போ அதை தான் பார்க்கணும். இன்னைக்கு இதே வந்து மகாராஷ்டிரா முப்பது பர்சன்டேஜ் வந்து அக்குமுலேட் பண்றாங்க அவங்க எஃப்டிஐயை. இதே கர்நாடகா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், டெல்லி கூட அவர் தரணிதரன் சொன்ன மாதிரி விட்டுறலாம் அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு. பட் இது எல்லாமே ப்ரொடியூசிங் ஸ்டேட்ஸ். அப்போ நம்ம வந்து அக்குமுலேட் பண்ண ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஜஸ்ட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான். இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய சேலஞ்ச். அடுத்தது இப்போ வந்து இன்னொன்று பொலிட்டிக்கலாக வந்து எடப்பாடி வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிறாரேன்றாங்க. ஏன் கேட்கிறாரு? இதே எடப்பாடி சீஃப் மினிஸ்டரா இருந்தபோது அவருகிட்ட இதே திமுக இதே ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை கேட்டாங்க. அப்ப இதே எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில், நீங்க இது வரைக்கும் எங்கேயாவது வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கீங்களா? அப்ப என்னன்னா இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக ஆளும்போது திமுகவும் சரி, திமுக ஆளும்போது அண்ணா திமுகவும் ரெண்டையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பேரும் இதே கேள்வியை தான் கேட்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போய் முதலீட்டை கூட்டிட்டு வராங்கன்னு தரணிதரன் சொன்னாரு.
வரேன் வரேன் தனிதான் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
ஆனா இதே எடப்பாடி அன்னைக்கு சொன்னது, நாற்பது வருஷமா எந்த சீஃப் மினிஸ்டரும் தமிழ்நாட்டில இருந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அட்ராக்ட் பண்றதுக்கு போகவே இல்லை, நான் தான் இப்ப போயிருக்கேன். இப்ப போகும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னை வந்து நக்கல் நையாண்டி பண்றாரு அப்படின்னாரு. அன்னைக்கு அவர் போனது வந்து பதினாலு நாள் சுற்றுப்பயணம் போனார். அந்த பதினாலு நாள் சுற்றுப்பயணத்துல நாற்பத்தோரு மெமரண்டம் போட்டார். அந்த நாற்பத்தோரு மெமரண்டத்துல எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தாரு. வேலை வாய்ப்பு முப்பத்தையாயிரத்தி ஐநூத்தி இருபது வேலை வாய்ப்பு பதினாலு நாட்கள்ல கொண்டு வந்தார். நீங்க கேட்ட கேள்வியை வந்து தரணிதரன் வந்து ப்ராப்பரா ஆன்சர் பண்ணல. இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய ட்வீட்டரை எடுத்து பார்க்கும்போது அவர் அமெரிக்கா போனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வெறும் பன்னெண்டு கம்பெனியில தான் பண்ணியிருக்காங்க. நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு வேலை வாய்ப்பு ஐயாயிரத்தி நூறுக்கு. அப்ப இதே ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை வந்து அன்னைக்கு வந்து நீங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்றீங்க, அவர் வந்து கேட்டார், அப்பயே வந்து எடப்பாடி சொன்னாரு, நான் முடிச்சிடறேன் சார்.
வரேன் தனித்தனி வரேன், முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும், அவருக்கு அவர் நேரத்தை முடிச்சிடட்டும்.
அப்ப எடப்பாடி கேட்டார், எங்களை இவங்க வந்து விமர்சனம் பண்ணாம இருந்தாவே போதும், அதுவே எங்களுக்கு வந்து பாராட்டு. அப்ப என்னன்னா நமக்கு வந்து ஒரு தனி மனிதனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழனா நம்ம பார்க்கறது அதிமுக ஆண்டாலும் சரி, இல்ல திமுக ஆண்டாலும் சரி, இல்ல வேற யார் ஆண்டாலும் மாநிலத்தை முன்னுக்கு கொண்டு வரணும். அப்ப அந்த வந்து எல்லாரும் போட்டி போடுறதுல நல்லது. விமர்சனங்கள் பண்றதை விட இன்னைக்கு இதே அதிமுக இன்னும் வந்து திமுகக்கு எந்த வகையில நம்ம நம்ம வந்து ஒரு மாநிலத்தை ஆண்ட கட்சியா திமுகக்கு இன்னும் வந்து அதிக முதலீடுகளை கொண்டு வரதுக்கு எந்த வகையில உதவ முடியும். அதே மாதிரி அதிமுக ஆட்சியில இருந்து போகும்போது இதே எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அன்னைக்கு போகக்கூடிய சீஃப் மினிஸ்டருக்கு இவங்க ஆதரவா இருக்கணும். ஏன்னா இது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை வளர்த்த வேண்டிய திட்டங்கள். அப்ப இந்த தமிழ்நாட்டை நம்ம வளர்த்துறதுக்கு தான் முற்படணுமே ஒழிய நீ அதிகமா கொண்டு வரலையா நான் அதிகமா கொண்டு வரதுல போட்டி காமிங்க. அப்ப இன்னைக்கு இதே எடப்பாடி அவர்கள் எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடியை கொண்டு வரும்போது கிரிட்டிசைஸ் பண்ணாரு. பட் இன்னைக்கு வரைக்கும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியா தான் இருக்கு.
வர்றேன் சார், வர்றேன்.
அப்ப இதுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு நாலு நாள் தான் அவங்களுடைய டிராவல் பிளான் இருக்கு. பதினாலாம் தேதி இங்க வரப்போறாரு. அப்போ இந்த எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்த இந்த நம்பரை வந்து இவர் அவுட்பீட் பண்ணுவாரா? அது வந்துருது. அடுத்தது இந்த பன்னெண்டு கம்பெனி எடுக்கும்போது இந்த பன்னெண்டு கம்பெனியில எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரில்லியன்ட்டை தவிர எல்லாமே ஆப்ரேஷன்ஸ் இருக்கு தமிழ்நாட்டில். அந்த ஒரு கம்பெனி மட்டும்தான் அந்த ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் சிக்காகோல பண்ணது மட்டும்தான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஆப்ரேஷன்ஸ் இல்லை. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி அந்த மாதிரி விமர்
P N Y Mellon, P N Y Mellon, P N Y Mellon வங்கி உலகம்
அது டிஸ்கஷன்ஸ். அதாவது நீங்க நைக் அவுட், அவர் நைக்கை சொன்னாரு, நைக்கு, அதே மாதிரி Apple, Google, Microsoft, B N Y Mellon, அதே மாதிரி ஓபிஎம் ஓப்டம்ங்கிற கம்பெனி, இது எல்லாமே in discussion. It is in process, not memorandum of understanding has not been signed. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை வரவேற்கிறோம் நம்ம. ஏன்னா அந்த மாதிரி கம்பெனிகள்கிட்ட இன்னைக்கு போய் நீங்க பேசி முன்னெடுப்பு நடவடிக்கை எடுக்கிறீங்க, அதெல்லாம் வரவேற்கிறோம். அந்த மாதிரி முன்னெடுப்பு நடவடிக்கை எடுக்கும் போது தான் அடுத்தது அந்த மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்து போடுறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
அடுத்த கட்டத்துக்கு போகும்.
இதெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். அப்போ இன்னைக்கு இன்னொரு பார்வை என்னன்னா, எதிர்கட்சிகள் வந்து இது இருக்கிற கம்பெனிகள் தானே, புதிய முதலீடு வருது வரலையே அப்படிங்கறத நான் ஏத்துக்க தயாரா இல்லை. ஏன்னா எந்த ஒரு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்தாலும், அது புது கம்பெனி வந்து அது முதலீடு பண்ணாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆப்ரேஷன்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணாலும், ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்னு வரும்போது அந்த கம்பெனி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது கண்டிப்பா அது நமக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணணுங்கிறதுல சந்தேகம் இல்லை.
சரி பேசு.
அப்ப இது புது கம்பெனிலே இருந்து தான் வரணுங்கிற அவசரம். ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன்.
இல்லை சார் முடிச்சிடட்டும்.
அடு அடுத்தது அடுத்தது இன்னொன்னு கூட என்னன்னா,
நம்ம பாலச்சந்திரன் சார்கிட்ட போவே இல்லை, அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் பேச. இல்லை வர்றேன் வர்றேன் வர்றேன்
இல்லை அவர் மேலே டைரக்ட் குற்றச்சாட்டு
இன்னைக்கு இந்த மாதிரி ஃபாரின் டைரக்ட், சார் ஒரே
வர்றேன் வர்றேன் இருங்க.
வச்சிருக்காரு.
நிமிஷம், இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும்போது இன்னைக்கு வந்து இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, F D I versus G D P, F D I versus employment, இது ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் பேராமீட்டர். அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம்னா, ஒன்லி எஃப்டிஐ எவ்வளவு வருது, எத்தனாயிரம் கோடிங்கிறது மட்டும் பார்க்கறோம். But how it is translating into conversion of jobs, அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது இதே நைன்டீன் நைன்டி ஒன்ல பிரைமரி செக்டார், அதாவது அக்ரிகல்ச்சர் அண்ட் அலைடு ஆக்டிவிட்டீஸ்ல அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் எம்ப்ளாய்மெண்ட் இருந்தது. அதுல இன்னைக்கு இருபது பர்சன்டேஜ் குறைஞ்சது. இந்த இருபது பர்சன்டேஜ் வந்து பத்து பத்து பர்சன்டேஜா சர்வீஸ் செக்டாருக்கும் மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அப்போ இன்னைக்கு அதிகமான எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில பர்சன்டேஜ் குறைக்கும் போது it will create lot of unemployment problem. அடுத்தது இன்னைக்கு ஒரு சர்வீஸ் செக்டாருக்கு போகும்போது அது எப்பயுமே we are depend on someone else. நீங்க வந்து you are not creating a wealth for the nation. இதே மேனுஃபேக்சரிங்ல இன்வெஸ்ட் பண்றது
ஏன்னா வேளாண்மையினுடைய வருமானத்தை இரண்டு மடங்காக இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. பத்தாண்டு கடந்தும் இன்னும் அந்த இரட்டிப்பானதா தெரியல.
அவங்க ஆக்கல, நம்ம ஆக்குவோம் சார்.
விலை நிர்ணயத்தை எம்ஆர்
சார் நம்ம ஆக்குவோம் சார், நம்ம அதுக்குண்டான முயற்சி எடுப்போம், நம்ம ஒரு முயற்சி எடுப்போம்.
உற்பத்தி செலவை விட ஐம்பது சதவீதம் எம் எஸ் சாமிநாதன் கமிட்டியுடைய பரிந்துரை பத்தாண்டுகளுக்கு மேலே அப்படியே இருக்கு.
நான் சொல்ல நான் நான் சொல்ல வர பாயிண்ட் வாங்கிக்கங்க.
இதெல்லாம் தான் விவசாய வேளாண்மையில.
சார் அப்படி சொல்கிற பாயிண்ட் கரெக்ட்னா இவர் சொல்கிற பாயிண்ட் போய் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுல வேளாண்மை டபுள் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
நான் சொல்ல வர சார் ஒரே நிமிஷம் இருங்க, நான் முடிச்சிடுறேன். அப்போ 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 என்னன்னா இந்த இடத்துல சார் ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்.
முடிச்சிடுங்க சார், முடிச்சு சார் முடிச்சிருங்க சார், நீண்ட நேரம் போயிடுச்சு,
நீங்க இங்கிதத்தை பத்திலாம் பேசுனீங்க, ஒரு நிமிஷம் இருங்க,
ஏன் நீங்க இன்டர்வியூ பண்ணி தானே இருந்தீங்க?
முடிச்சிருங்க.
ஒரே நிமிஷம் இருங்க. அப்போ என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியதுல நம்ம வந்து வெறும் let us not look at just a number of crores, amount of money. இப்போ அப்ஜெக்டிவ் என்னன்னா இந்த ஃபாரின் ட்ரிப், இந்த ஃபாரின் ட்ரிப்பில் போகிறது இதுக்கு உண்டான அப்ஜெக்டிவ் என்ன வச்சுருந்தாங்கன்னா அதிகமான வேலைவாய்ப்பை கொண்டு வர்றது தான் பிரைமரி அப்ஜெக்டிவாக வச்சுருக்காங்க. அப்போ நம்மளுடைய கருத்து என்னென்னா இந்த முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த ஃபாரின் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் கம்பெனியே வர்றதுங்கிறது தவறில்லை. அதனால் வந்து வேலைவாய்ப்புகள் நமக்கு உருவாக போகுது. பாலச்சந்தர் சார் சொன்ன மாதிரி கான்ஃபிடன்ஸ் பில்டிங் ஆக்டிவிட்டி தான். அப்போ நம்மளுடைய பாயிண்ட் என்ன இருக்குன்னா இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் செக்டாரில் அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கணும். இப்போ வரக்கூடிய புனிதரவு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த சர்வீஸ் செக்டார் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா நம்மளுடைய economy is continue to depend on someone else. அதுதான் சர்வீஸுங்கிற பேரே நம்ம சேவை. அது வந்து வேற எந்த கண்ட்ரியினுடைய எக்கானமியை நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த கண்ட்ரியில் ஏதோ ஒரு அடி விழுந்துச்சுன்னா அதான் எங்கேயோ பனைமரத்தில் தேள் கொட்டினா இங்கே வந்து நெறி பிடிக்குதுன்பாங்களா, அந்த கதையா சர்வீஸ் செக்டாரை க்ரோ பண்ண பண்ண சேலஞ்சஸ் will be more. அப்போ மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு போகும்போது என்ன ஆகும்னா manufacturing sector is a wealth creating sector. அப்போ அந்த வெல்த் கிரியேஷனுக்கு அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கணும். சர்வீஸ் செக்டாருங்கிறது சர்வீஸ் செக்டார் இருக்கிற வரைக்கும் அவங்க கொடுப்பாங்க. நாளைக்கு ஒரு இந்தோனேஷியாவோ இல்லை வந்து பங்களாதேஷோ உங்களுடைய சீப்பர் ஆயிடுச்சுன்னா கம்ப்ளீட்டாக தோசை அந்த பக்கம் போயிடும். அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ சர்வீஸ் செக்டாரை வந்து ஒரு நீங்கள் ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியாக வச்சுக்கணும். லாங் டேர்மாக நீங்கள் சஸ்டைனபிளாக உங்களுடைய எக்கானமியை க்ரோ பண்ணணும்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் பிரைமரியாக இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரை நீங்கள் பண்ணணும். பாலச்சந்தர் சொன்னார் இன்னைக்கு வந்து அக்ரிகல்ச்சர் அரசாங்கங்கள் தான் செய்யணும்.
யார் சார் செய்யணும் அதை? எந்த அரசு செய்யணும்?
மாநிலத்துக்கு மாநில அரசாங்கம் செய்யணும், தேசத்துக்கு மத்திய அரசாங்கம் செய்யணும். இது யாரையும் யாரையும் கை கழுவ முடியாது.
செய்யலை தான் சொல்கிறேன் இப்போ.
எல்லாத்துக்கும் பொறுப்புண்டு, எல்லாத்துக்கும் பொறுப்புண்டு.
கூடுதல் பொறுப்பும் கூடுதல் அதிகாரமும் யார்கிட்ட இருக்கு?
ஆ
ஏங்க இப்போ நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கொண்டு வரல, அதனால சீஃப் மினிஸ்டர் போறோம், நாங்க we are taking the lead, we are putting the we are holding the டார்ச்ங்கும் போது இப்போ ஏன் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை வைஸ் சை ஆஃப் பண்றீங்க?
ஆமாம், மத்திய அரசு தானே அதை கூடுதல் கவனம் கொடுத்து அதுக்கு முனைப்பு காட்டணும். அதற்கான தளத்தை மத்திய அரசு தானே ஏற்படுத்தி கொடுக்கணும்.
சி நான் சொல்றது இதுல யாருமே வந்து யாரையும் கை காட்டாதீங்கன்றேன் நான். இன்னைக்கு மக்களுக்கு எப்படி வந்து எனக்கு வந்து ஒரு தமிழனா இன்னைக்கு தமிழ்நாடு முன்னுக்கு வரணுமோ அதே மாதிரி இந்தியானா இந்தியாவும் முன்னுக்கு வரணும்.
சார் யார்கிட்ட சார் கை காட்ட முடியும்
இதுல எந்த விதமான இல்ல. நீங்க வந்து மோடியை கை காட்டுறதோ, மோடி வந்து ஸ்டாலினை கை காட்டுறதோ, எடப்பாடியை கை காட்டுறதோ ஏத்துக்கக்கூடியது இல்ல.
சார்? எஃப்டிஐ பொறுத்தவரைக்கும் தலைமை சப்ஜெக்ட் சார் இது, இது ஸ்டேட் சப்ஜெக்ட் இல்லை இது.
நமக்கு பொறுத்த வரைக்கும் சார் நீங்க அப்புறம் ஸ்டேட்டுக்காக தானே இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க போனான்றீங்க.
உங்க பாலிசியே சரியில்லையே சார்.
நீங்க
அப்ப இவ்வளவு நேரம் நீங்க மல்லு
அதை
நீங்க அதை
கட்டி
தான் சார் பிரிண்ட்
சரியா
பேசினது
பத்திரிக்கை சொல்லுது,
செய்யல, அதனால தான்
ஸ்டாலின் எந்த அளவுக்கு போய்
அதை தானே
நாங்க போறோம் அப்படின்னு
எஃப்டிஐ
சார் பிரிண்ட் பத்திரிக்கை
சொல்றாங்க.
சார் இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதே எஃப்டிஐ எப்படி கொண்டு போய் ஸ்டாலின் கொண்டு வராரு, எவ்வளவு திறமையா பண்றாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஃப்டிஐ வந்து நீங்க சென்ட்ரல் சப்ஜெக்ட் அப்புறம் இவ்வளவு நேரம் நீங்க பேசுனது கூட அம்பக்கா.
சொல்லுது. இவர் பண்ணாதானே அவர் பண்ணினுங்கிறார். இப்ப
அப்ப அம்பக்கா அது.
ரூட்டுங்க, வர ரூட் அதை சொல்றாரு.
அப்ப ஒரு இதே தானே சொல்றாரு ஒரு ஸ்டேட். நான் சொல்றது திருப்பி அதை தான் சொல்றேன், ஒரு சீஃப் மினிஸ்டர் போக வேண்டியது கட்டாயம், அதை நான் எந்த இடத்துலையும் மறுக்கல. அப்ப நீங்க நான் எந்த இடத்துல கேள்வி வைக்கிறேன்னா, எடப்பாடி போகும்போது நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க, நீங்க போகும்போது எடப்பாடி விமர்சனம் வைக்கிறாரு. அப்ப அரசியலை தாண்டி எங்களை மாதிரி இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மாநிலம் முன்னேறணும், நாடு முன்னேறணும், நீங்க யார் வேணா ஆட்சி பண்ணுங்க. அப்ப அதுதான் நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு இன்னைக்கு அந்த மேனுஃபேக்சரிங் செக்டாரை இது பண்ணணும். நான் முன்னாடி ரவுண்ட்லேயே சொல்ல வந்தேன். இன்னைக்கு என்னன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சிஸ்டம் பூராமே ப்ரொஃபஷனல்ஸை பூரா எம்ப்ளாயிஸாக மாற்றிட்டு இருக்கோம். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்காருன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டாருன்னா அவருக்கு வந்து ஒரு அஞ்சாறு பிகாமுக்கு கிராஜுவேட்டுக்கு வேலை கொடுப்பாரு, ஒரு டைப்பிஸ்ட்டுக்கு வேலை கொடுப்பாரு, அங்கே ஆஃபீஸ் பாய் ரெண்டு பேர் இருப்பான், அவரை நம்பி நாலு பேர் இருப்பாங்க. இதே மாதிரி வந்து ஒரு டாக்டர் இருந்தாருன்னா ஒரு கிளினிக் வச்சாருன்னா பக்கத்தில் மெடிக்கல் ஷாப் இருக்கும், அந்த மெடிக்கல் ஷாப்ல வேலை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க, ஆயா கூட்டத்துக்கு வருவாங்க.
வரேன் வரேன் வரேன்.
அப்போ ஒரு ப்ரொஃபஷனல் அவருடைய ப்ரொஃபஷனல் கரியரை பர்சீவ் பண்ணும்போது ஒரு தனி நபர் இன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுப்பாரு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டத்துல என்ன மாறிடுச்சுன்னா ப்ரொஃபஷனல்ஸை பூரா இன்னைக்கு எம்ப்ளாயா மாத்திட்டு இருக்கோம். ஒரு டாக்டருக்கு படிச்சு முடிச்சு வந்த ஒரு திறமையா இருக்கிற கூட இல்ல ஒரே பாயிண்ட் சொல்லிடுறேன், இல்ல இல்ல ஒரே இதை இதையும் முடிச்சிடுறேன்.
சரி, அதான் சொல்லிட்டீங்க, அதுதான் பதில் சொல்ல வர்றாரு.
இன்னைக்கு நீங்க வெல்ஃபேர் ஸ்கீம்னு சொல்றீங்க, ஆயிரம் ரூபாய் கையில கொடுக்கணும். நான் திருப்பி கேட்கிறேன், எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்னா ஆட்சியாளர்களுக்கு எந்த விதமான சிந்தனையும் வேண்டியது இல்லையே. அப்ப நான் கேட்கறது என்னன்னா ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு இல்ல இல்ல ஒரே நிமிஷம் நான் நான் அதை தான் நான் சொல்றேன்.
திட்டங்கள் யாருக்கு, என்ன அதனுடைய பலன் என்பதை பார்க்கணும்ல.
அப்ப ஆயிரம் ரூபாய் வச்சு நீ குடும்பம் நடத்த முடியுமா?
ஆயிரம் ரூபாய் இல்லாத சார், ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒரு பொருட்டாக இல்லாமல் இருக்கலாம்.
நீங்க பத்தாயிரம் ரூபாய் ஏன் கொடுக்க கூடாது? பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க சார், நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எதிர்ப்பு இல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எதிர்ப்பு இல்ல சார், ஆயிரம் ரூபாய் சார், ஆயிரம் ரூபாய்.
ஆனால் ஆயிரம் ரூபாய் பெருந்தொகையாக நினைக்கிறவங்க இன்னுங்க வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க.
அப்ப அதைத்தான் திருப்பி வரேன். இப்ப ஐம்பத்தேழு ஆண்டு கால திராவிட ஆட்சியில இன்னைக்கு ஒரு கோடியே எண்பத்தஞ்சு ரேஷன் கார்டு சிஸ்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் அவங்க பொழப்பு நடத்த முடியும்னா ஐம்பத்தேழு ஆண்டு கால திராவிட ஆட்சி தானா?
இன்னொன்னு சொல்றாங்க, பத்தாண்டு பத்தாண்டு பத்தாண்டுகள் மத்தியில் மத்தியில் ஒரு ஆட்சி நல்லாட்சி கொடுத்து மூன்றாவது முறை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க.
இதுதான் ஐம்பத்தேழு ஆண்டுகளா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட தகுதி இல்லாத அளவுக்கு ஒரு கோடியே இருபது குடும்ப லட்சம் குடும்பத்தை வச்சிருக்கோமா?
சரி.